பங்களாதேஷ்ல தீபு சந்திரதாஸ்ங்கிற ஒரு இந்திய இந்து இளைஞரை அடிச்சு கொன்னு எரிச்சிருக்காங்க. இதை பேசி எல்லாம் பரபரப்பு போயிருதுக்கு முன்னாடி இன்னைக்கு அம்ரித்துங்கிற இன்னொரு இளைஞனை கொன்னிருக்காங்க. ரெண்டு இந்திய இந்துக்களின் வீடு எரிச்சு சாம்பலாக்கப்பட்டிருக்கு. இதை செஞ்சிருக்கிற முஸ்லிம்களின் பெயர் கொண்ட ஒரு அயோக்கியனுக்கும் தெரியாது. 1971ல பாகிஸ்தான் முஸ்லிம்கள்ல இருந்து பங்களாதேஷ் முஸ்லிம்கள் தனி நாடு வேணும்னு பிரிஞ்சு வந்தப்போ இந்தியா தான் பாதுகாப்பு கொடுத்து பாகிஸ்தான் ராணுவத்தை விரட்டி அடிச்சு அவங்க சுதந்திரம் வாங்கி கொடுத்துச்சு. இன்னைக்கு அவன் சுவாசிக்கிற சுதந்திர காத்துக்கு காரணம் இந்தியர்கள் அவன் மேல காட்டின கருணைங்கிற நன்றி விசுவாசமே இல்லாம இன்னைக்கு நான் முஸ்லீம் நீ இந்துன்னு நினைக்கிற பங்களாதேஷ்ல இருக்கிற சிறுபான்மை மக்கள் இந்துக்களை கொடுமைப்படுத்துறான்ல, அவன் எவனுமே முஸ்லீமே கிடையாது. அதே போல இந்தியாலையும் இந்து பேரால முஸ்லீமையோ கிறிஸ்டியனையோ எவனோ ஒருத்தன் பாதிக்கிறான்னா அவனும் இந்துவே கிடையாது. பங்களாதேஷா இருக்கட்டும் இந்தியாவா இருக்கட்டும், எந்த மதம்ங்கிறது முக்கியம் இல்லை, மனிதன் தான் முக்கியம். நம்ம எல்லாரும் யார் பக்கம் நிக்கணும்? இப்ப முஸ்லீம்களின் பக்கம் நிக்கணுமா, இந்துக்களின் பக்கம் நிக்கணுமா? யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க பக்கம் நிக்கணும். அதுதான் அறம். கிறிஸ்துமஸுக்கு இந்துக்கள் சர்ச்சுக்கு போகக்கூடாது அப்படின்னு ஒரு இந்திய அரசியல் தலைவர் சொல்றார். இந்திய நாட்டுடைய பிரதமர் மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் நேற்று கிறிஸ்துமஸுக்கு சர்ச்சுக்கு போயிருக்கார். கார்த்திகை மாசம் மாலை போட்டிருக்கிற எல்லா சாமிகளும் பாபரை கும்பிட்டுட்டு ஐயப்பனை பார்க்க போறாங்க. இன்னைக்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல திருவிழா நடக்குதுன்னா எல்லா பாயம்மாக்களும் எல்லா பாய்களும் சுத்தி நின்று ரோஸ் மில்க் கொடுத்து மீனாட்சி அம்மன் போகும்போது கையெடுத்து கும்பிடுறாங்க. மீனாட்சிக்கு லுங்கி அணிவிக்கிறாங்க. தமிழ்நாட்டுல மதுரையிலையும் தூத்துக்குடியிலையும் விழுப்புரத்திலையும் கோயம்புத்தூர்லையும் இங்க யார் யாரையும் இந்து முஸ்லீம் கிறிஸ்டின்னு பாக்குறதே இல்லை. எல்லாரையும் சகோதரனாவும் நண்பனாவும் தான் பார்த்திருக்கோம். எங்களை தயவு செஞ்சு கெடுத்துறாதீங்கடான்னு அவங்கள்ட்டையும் தப்பி தவறி கூட கெட்டு போயிடாதீங்கன்னு உங்ககிட்டையும் கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம தமிழர்கள்.